பாரம்பரிய முறைப்படி விளக்கெண்ணெயை எப்படி தயாரிக்கிறங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆல்ரெடி சுத்தப்படுத்தி வேக வச்ச தரமான கொட்டமுத்து. இதை வெயிலில் நல்லா காய வச்சு உரல்ல பக்குவமாக இடித்து சுத்தப்படுத்தி விளக்கெண்ணெய் தயாரிக்க தேவையான பக்குவத்தில் எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்ததாக மண் பூசின ஈயச்சட்டியில் தண்ணியை ஊற்றி விறகடுப்பில் தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதித்த தண்ணீரில் நம்ம பக்குவப்படுத்தி வச்சிருக்க கொட்டமுத்துவை போட்டு சுமார் ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுறோம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணிக்கு மேலே விளக்கெண்ணெய் மிதக்க ஆரம்பிக்குது. இந்த விளக்கெண்ணெயை இப்போ பிரித்து எடுக்க போகிறோம். இதுதாங்க பிரித்து எடுத்த விளக்கெண்ணெய். இந்த எண்ணெயை மறுபடியும் நம்ம கொதிக்க வைக்கணும். இப்படி கொதிக்க வைக்கும்போது விளக்கெண்ணெய் பக்குவத்துக்கு வந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு சொட்டு எண்ணெய் எடுத்து விட்டால் அது எரியணும். இப்போ விளக்கெண்ணெய் பக்குவத்துக்கு வந்துருச்சுங்க. இந்த எண்ணெயை மூணு மணி நேரம் ஆற விட்டு வடிகட்டுனா போதுங்க, முதல் தரமான விளக்கெண்ணெய் நமக்கு கிடைக்குது.